Udalnalamum Parigaramum.
ஒரு மனிதனுக்கு முன்கோபம் அதிகமாக வருகிறது, அதுக்கு என்ன காரணங்கள்? நேர்களே, முன்கோபம் யாருக்கு அதிகமாக வருகிறது பாருங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில் இளமையில் கஷ்டத்தை பார்த்த மனிதன், அந்த ஜாதகத்தில் சந்திரன் சுபனாக இருந்தால் இவர் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று, தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று தன்னுடைய குடும்பத்துக்கு மேல் கோபம் செய்வார். அண்ணன், தம்பி, மனைவி, பசங்க மேலே கோபம் செய்கிறார் என்றால், சந்திரன் சுபமாக இருந்தால் இவர் வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு மேலே கோபம் செய்கிறார். ஒருத்தர் அகங்காரவாதி, சந்திரன் நீச்சன், வேறு ஏதாவது ஒரு ராசியில் தப்பான இடத்துல சந்திரன், பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாய் சனி, இவன் எல்லோரும் ஏமாத்திடுறான். ஆனால் ஒருத்தன் உஷாராக வந்து மாட்டிக்கிறான். அப்போ இவனுக்கு அடிக்கடிக்கும் வருது, இவன் ஏன்டா வந்தான், நம்ம வேலையை கெடுத்துடுவானே, நம்ம இவனை ஏமாற்ற முடியாது. அதாவது ஏமாற்றணும்னு இவனுக்கு மனசு இருக்கு, அவன் ஏமாறவில்லை என்று இவனுக்கு கோபம் வருகிறது. சில பேருக்கு என்னுடைய பேருடைய அகங்காரம், நான் இதை சொன்னேன், இவன் ஏன் செய்யவில்லை. சூரியன், அதாவது ஜாதகத்தில் சூரியன் உச்சமாக இருந்தால், லக்னத்தில் இருந்தால், இன்னொரு பாபகிரகம் பார்த்தால் இவர்களுக்கு எப்பொழுதுமே நான் சொன்ன இவன் ஏன் செய்யவில்லை. லக்னத்தில் சூரியன் பன்னெண்டாம் பாவத்தில் குரு இருந்தால் பரம்பரை அகங்காரவாதி, பரம்பரை அகங்காரவாதி. நான் சொன்னால் அவன் செஞ்சே தீரணும், என் ஃபோனை ஏன் எடுக்கலை, என்ன இவ்வளோ பெரிய மனிதன் ஆகிட்டியா, இந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து சூரியனுடைய அகங்காரம். இதுக்கு என்ன காரணம்? காரணத்தை பார்த்தீங்க, எப்படி சரி செய்கிறது பார்க்கலாம். ஆனால் இன்னொன்று புரிஞ்சுக்க, இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால், இளமையில் கஷ்டம் பார்த்தால் அவர்கள் நாளாக நாளாக சாந்தம் அடைஞ்சிடலாம். ஆனால் லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க, கஷ்டத்தை பார்த்தவங்க, முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் இவர் ஒரு குச்ச நிம்மதி. முப்பத்தி ஆறுக்கு அப்புறம் லக்னத்து சூரியன் தான் முப்பத்தி ஆறுக்கு அப்புறம் கொஞ்சம் வாழ்க்கையை மாற்றுவாங்க. ஆனால் சூரியன் நீச்சமாக இருந்தால் ஒரு வாட்டி பிச்சை வாங்க வேண்டிய நிலைமையை உருவாக்கிடுவான் இந்த கோபத்தினால. நீ என்னடா சொல்லுது, எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சிடும், இருக்கிற சொத்து எல்லாமே போட்டு ஒரு ஜோசியக்காரனே எனக்கு தெரிஞ்சு டி நகரில் ஒரு கல்யாண மண்டபம் வாங்கிட்டார், அதிர்ச்சி வாங்கிட்டார், பத்து இடத்துல கடன் வாங்கிட்டார், ரோட்டில் ஒரு நாள் பிச்சை வாங்குற நிலைமையில ஒரு ஓரமாக நிற்கிறார்.
இந்த சூரியன் நீச்சமாக இருந்தால் அந்த மாதிரியும் செஞ்சிடும், கோபமும் வந்துடும். எப்படி தப்பிக்கிறது அதை புரிஞ்சுக்குங்க. சிடு சிடுன்னு கோபம் வராமல் இருக்கிறது. உங்கள் வீட்டின் தென்கிழக்கு திசையில் தண்ணீர் இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டுடைய சமையல் அறை தென்கிழக்கில் இருக்க வேண்டும். படுக்கிற ரூமில் உங்களுடைய தலை கிழக்கில்தான் இருக்க வேண்டும். கிழக்கில்தான் முன் கோபம் வர்றவங்க எல்லோருக்கும் சொன்னால் கிழக்கில்தான் தலை வச்சு படுங்க. எப்பொழுதுமே முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் அல்லது ஆஃப் ஒயிட் துணியே போடுங்க. பகவான் சிவனுக்கு தினமும் பன் தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்யுங்க. நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிங்க. கண்டிப்பாக கோபம் தெளிஞ்சி சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.